சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக பழிவாங்க துடிக்கும் ஹிஸ்புல்லா, பைடன் முக்கிய அறிவிப்பு, ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்திற்கு ஈரான் அழைப்பு, இஸ்ரேல் வான் தாக்குதலில் ஹிஸ்புல்லா இயக்க தலைவர் பலி, எதிர்த்தாக்குதலை தொடங்கிய லெபனான், ஹசன் நஸ்ரல்லா படுகொலை தொடர்பில் பைடன் வெளியிட்ட அறிவிப்பு, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். லெபனான் முழுவதும் இஸ்ரேலின் நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்க அவசர கூட்டத்தை நடத்துமாறு ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு கவுன்சிலுக்கு ஈரானின் ஐநா தூதர் அமீர் சயீத் இரவானி கடிதம் அனுப்பியுள்ளார். ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டது உட்பட இஸ்ரேலின் சமீபத்திய நடவடிக்கைகளை தமது நாடு கடுமையாக கண்டிக்கிறது எனவும் தெரிவித்துள்ளார். அந்த கடிதத்தில் ஈரான் இஸ்லாமிய குடியரசானது பாதுகாப்பு கவுன்சிலுக்கு இஸ்ரேலின் நடவடிக்கைகளை மிகவும் வலுவான வகையில் கண்டிக்க வேண்டும் எனவும் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு மற்றும் லெபனான் மற்றும் பிராந்தியம் முழுவதும் போர்வெறி கொண்ட இஸ்ரேலிய ஆட்சியால் நிகழ்த்தப்படும் தொடர்ச்சியான அட்டூழியங்களுக்கு தீர்வு காண ஒரு அவசர கூட்டத்தை கூட்டுமாறு ஈரான் பாதுகாப்பு கவுன்சிலை அழைக்கிறது என அக்கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. லெபனானில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லா இயக்க தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டதை தொடர்ந்து மத்திய கிழக்கில் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. கடந்த வாரம் லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் பயன்படுத்தும் நூற்றுக்கணக்கான பேஜர்கள் மற்றும் வாக்கி டாக்கிகள் ஒரே சமயத்தில் வெடிக்க செய்யப்பட்ட சம்பவத்திலிருந்து வெளிவராத லெபனான் மக்களுக்கு நஸ்ரல்லாவின் இறப்பு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தொலைத்தொடர்பு சாதனங்களை ஆயுதமாக பயன்படுத்தி நடத்தப்பட்ட இந்த கொடூரமான தாக்குதலை இஸ்ரேல் தான் நடத்தியது என ஹிஸ்புல்லா அமைப்பு திட்டவட்டமாக கூறியது. மேலும் இந்த தாக்குதலுக்கு பதிலடி தரும் விதமாக இஸ்ரேல் மீது ராக்கெட் மற்றும் ஏவுகணைகளை வீசி ஹிஸ்புல்லா அமைப்பு தாக்குதல் நடத்தியது. இதனால் வெகுண்டெழுந்த இஸ்ரேல் முன்னெப்போதும் இல்லாத வகையில் லெபனான் மீது மிகப்பெரிய அளவில் வான்வழி தாக்குதலை தொடங்கியது. இந்நிலையில் தொடர்ந்து ஐந்தாவது நாளாக நேற்று முன்தினம் லெபனானில் நள்ளிரவில் தலைநகர் பெய்ரூட்டில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைமையகம் மீது சரமாரியாக குண்டுகள் வீசப்பட்டன. இதன்போதுதான் ஹிஸ்புல்லா தலைமையகம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். இந்த நிலையில் இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதலில் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டதை ஹிஸ்புல்லா அமைப்பு உறுதி செய்துள்ளது. இது தொடர்பாக அந்த அமைப்பு வெளியிட்ட அறிக்கையில் ஹசன் நஸ்ரல்லா தன் சக தியாகிகளுடன் இணைந்துள்ளார். எதிரிகளுக்கு எதிராகவும் பலஸ்தீனத்திற்கு ஆதரவாகவும் புனித போரை ஹிஸ்புல்லா தொடரும் என சூளுரைத்துள்ளார். இஸ்ரேலின் வான் தாக்குதல்களில் உயிரிழந்தவர்களது எண்ணிக்கை எழுநூற்றி இருபதாக உயர்ந்துள்ளதாகவும் அமைச்சகம் கூறியது. ஹிஸ்புல்லா அமைப்பை நிறுவியவர்களில் ஒருவரான ஹசன் நஸ்ரல்லா முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக அமைப்புக்கு தலைமை தாங்கி வந்தார். ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டது இஸ்ரேலுடன் எல்லை தாண்டிய மோதல்களில் ஈடுபட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்புக்கு இது மிகப்பெரிய அடியாக அமைந்துள்ளது. இதனிடையே இஸ்ரேலை அழிக்க விரும்பும் மூர்க்கத்தனமான எதிரியுடன் போரிடுவதை தவிர இஸ்ரேலுக்கு வேறு வழியில்லை என்று பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். மேலும் ஹிஸ்புல்லாவை தோற்கடிப்பது காசாவில் ஹமாஸ் மீது முழுமையான வெற்றி கிடைத்தால் மட்டுமே இஸ்ரேலிய பணைய கைதிகள் நாடு திரும்புவது உறுதி செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லா கொல்லப்பட்டதை தொடர்ந்து இஸ்ரேலிய பகுதி மீது லெபனான் தாக்குதலை தொடங்கியுள்ளது. இந்த சூழலில் ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லாவை இஸ்ரேல் படுகொலை செய்ததற்கு அமெரிக்க தலைவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர். அதன்படி ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டதை அவரால் பாதிக்கப்பட்ட பலருக்கு நீதி கிடைத்ததற்கான நடவடிக்கை என்று அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் வர்ணித்துள்ளார். இவர்களில் ஆயிரக்கணக்கான அமெரிக்கர்கள், இஸ்ரேலியர்கள் மற்றும் லெபனான் குடிமக்கள் உள்ளடங்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலுக்கு உரிமை உள்ளது. ஹிஸ்புல்லா, ஹமாஸ், ஏமனின் ஹவுதிகள் மற்றும் மற்ற ஈரானிய ஆதரவு பயங்கரவாத குழுவிற்கு எதிராக தன்னை தற்காத்துக் கொள்ளும் இஸ்ரேலின் உரிமையை அமெரிக்கா முழுமையாக ஆதரிக்கிறது என்று பைடன் வலியுறுத்தினார். ஆக்கிரமிப்பை தடுக்க மத்திய கிழக்கில் அமெரிக்க ராணுவ படைகளின் பாதுகாப்பு நிலையை அதிகரிக்க பென்டகனுக்கு உத்தரவிட்டுள்ளதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இறுதியில் காசா மற்றும் லெபனான் ஆகிய இரு நாடுகளிலும் நிலவும் மோதல்களை ராஜதந்திர வழிமுறைகள் மூலம் தணிப்பதே எங்கள் நோக்கம் என்று அமெரிக்க ஜனாதிபதி மேலும் குறிப்பிட்டுள்ளார். அடுத்து நஸ்ரல்லா கொல்லப்பட்டது குறித்து ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அதில் எமது எதிர்ப்பை வலுப்படுத்தவே நஸ்ரல்லா கொல்லப்பட்டதாக ஈரான் அதிபர் கூறியுள்ளார். மேலும் இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கான உத்தரவு நியூயார்க்கில் இருந்து பிறப்பிக்கப்பட்டது என்பதை சர்வதேச சமூகம் மறந்துவிடக் கூடாது என்று அவர் கூறினார். அதாவது நஸ்ரல்லாவின் கொலைக்கு அமெரிக்கா உடந்தையாக இருப்பதை மறுக்க முடியாது என்றும் பெசஸ்கியன் தெரிவித்தார். நஸ்ரல்லாவின் கொலை தியாகத்தின் சுடரை அதிகரிப்பதாக ஏமன் ஹவுதிகள் கூறுகின்றனர். முற்றுகையிடப்பட்ட பிரதேசத்தில் இஸ்ரேலின் போர் தொடங்கியதை தொடர்ந்து காசாவில் பலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக தாக்குதல்களை நடத்தி வரும் ஏமன் குழுவின் எதிர்வினையும் இஸ்ரேலுக்கு உள்ளதாக தெரிவித்துள்ளார். ஹசன் நஸ்ரல்லாவின் தியாகம் இஸ்ரேலுக்கு எதிரான நமது போரில் உற்சாகம், உறுதியின் வலிமை ஆகியவற்றை அதிகரிக்கும் என ஹவுதிகள் ஒரு அறிக்கையில் தெரிவித்தனர். இஸ்ரேலிய எதிரியின் அழிவை உறுதி செய்வதாக சபதம் மேற்கொண்டுள்ளனர். இதற்கிடையில் லெபனானில் இஸ்ரேல் தாக்குதல்களை நிறுத்த ஐநா நடவடிக்கை எடுக்க வேண்டும் என துருக்கி அதிபர் வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேலின் இனப்படுகொலை, ஆக்கிரமிப்பு மற்றும் படையெடுப்பு கொள்கையின் புதிய இலக்கு லெபனான் என்று ரெசப் தைப் எர்டோகன் கூறியதுடன் தாக்குதல்களை நிறுத்துமாறு ஐநா பாதுகாப்பு கவுன்சில் மற்றும் பிற அமைப்புகளை வலியுறுத்தினார். படுகொலைகள் செய்வதற்கு ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகளை வழங்கி உலக வல்லரசுகளால் ஆதரிக்கப்படுவதால் இஸ்ரேலிய அரசாங்கம் மிகவும் பொறுப்பற்றதாக மாறுகிறது என்று துருக்கிய ஜனாதிபதி தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். இது அனைத்து மனிதநேயம் மனித விழுமியங்கள் மற்றும் சர்வதேச சட்டத்திற்கு சவால் விடுக்கிறது என்று அவர் மேலும் கூறினார். துருக்கி லெபனான் மக்கள் மற்றும் அரசாங்கத்துடன் நிற்கிறது. இஸ்ரேலிய தாக்குதல்களில் கொல்லப்பட்டவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கிறது. அதே நேரத்தில் முஸ்லிம் உலகம் இன்னும் உறுதியான நிலைப்பாட்டை காட்ட வேண்டும் என்று எர்டோகன் கூறினார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.